ஹலோ எவ்ரிவன், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செம்மையான face back தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செம்மையான சூப்பரான ஒரு face back வந்து ரெடி பண்ண போகிறோங்க. எப்படி வந்து நம்மளுடைய ஸ்கின்னோட அட்டாச் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து தொடர்ந்து அதிகமாக நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேஸ்ட்டான ஹேர்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உதிரதை நீங்களே பார்ப்பீங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொன்று நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, சின்ன பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதோட அதே அளவு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம போட்ட சர்க்கரையும் அந்த தண்ணியும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து சேர்ந்து ஒரு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகும் போது ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் கிடச்சிருச்சு. சர்க்கரையுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிருச்சு. சிம் மோட்லேயே வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா கருகிடும். அதனால சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல திக்னஸான ஒரு வந்து ஒரு பதத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு, லிக்விட் வந்து கிடச்சிருச்சு. இதோட ஒரு லெமன் எடுத்துக்கிறேன். ஒரு ஆஃப் லெமன் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆப்பச்சோடா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் மட்டும் தான் அது ரியாக்ஷனே வந்து நம்மளோட ஃபேஸில் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸில் வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதோட அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வித காப்பித்தூள் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி வந்து சன்ரைஸ் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பேக்கெட்டை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அளவுக்கு வந்திருக்கு. இதுதாங்க கரெக்டான பதம். இதை அப்படியே வந்து நீங்கள் அப்படியே வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத முடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உதிர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத ரிங்கிள்ஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இதை நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இது வந்து செம்மையான சூப்பரான ஃபேஸ் பேக்குங்க. இதை வந்து நீங்கள் நைட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஃபேஸை வந்து கழுவிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வந்து ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் போட்ட ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இது வீட்டிலேயே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதே ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து இது க இது வந்து சரியாக செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதை ட்ரை பண்ணாலுமே அது செட் ஆகாது. அதனால் நீங்கள் டெய்லி வந்து இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து செம்ம ஃபீல் கிடைக்குங்க. இது நீங்கள் கடையில் வந்து இதே நீங்கள் வந்து ஃபேஷியல் கடைக்கு போய் இதெல்லாம் நீங்கள் யூஸ் இதே தான் அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. பட் அதை வந்து நம்மளுக்கு தெரியாது, அது என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறாங்கன்னே தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க சூப்பரான face back ready. Thanks.